வணக்கம், நான் மிதுசா. நீங்கள் தித்திக் சொல்லுங்க மாணவன்.
சொல்லுங்க, வணக்கம் சொல்லல.
வணக்கம் சொல்லுங்க, நீ சொல்லணும் வணக்கம். சரி, அவர் இப்போ நித்திராலம்பி வந்திருக்கிறார், வணக்கம் சொல்ல மாட்டாராம். நாங்கள் வந்து பாயெல்லாம் போட்டு என்ன இப்படி இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து காணிக்குள்ள காணிதான் வீடு கட்டி முடிய வீடுன்னு சொல்லுவோம் என்ன.
ம், அதான்
காணிக்குள்ள வந்து ஒரு சாப்பாடு ஒன்று செய்ய போகிறோம் இன்றைய மாலை பொழுது.
கமரா பார்த்துக்கதேங்க, என்ன பார்த்துக்க நீந்து பார்க்குற மாதிரி இருக்கிற.
சரி, இன்றைய மாலை பொழுதுல வந்து நாங்கள் சூப்பரான ஒரு ரொட்டி ஒன்று சுட போகிறோம்.
ம், காலநிலை கேட்ட மாதிரிண்ணா வானத்தை உயர்த்தி காட்டட்டும்,
ஓ ஓ காட்டுங்க.
எப்படி இருக்கு?
இன்றைக்கு பாத்தீங்கன்னா மப்பு மந்தரமா இருக்கு.
ம்
நாங்கள் வீடியோட பிளான் போட்ட வழுக்கிட்ட எத்தனை மணிக்கு? 2 மணிக்கு. இடி முழக்கம் உண்டா தாங்க இயலாது.
ம்,
இவரும் இதை சொல்றாரு. என்ன சொல்றீங்க?
வானம் வானம்.
பானம் என்ன?
ம்,
சரி, மழையும் கொஞ்சம் கொஞ்சம் பெஞ்சது மழை. நாங்கள் வந்து இன்றைக்கு வீட்டுக்கு பின்னுக்குள்ள ஒரு சின்ன ஒரு இடத்தை துப்புராக்கி போட்டு அதுல இருந்து ரொட்டி சுட்டு சாப்பிட போறோம் என்ன. பின்னேரமா ஓ பிடிச்ச தெரிஞ்ச சாப்பாடு.
பிடிச்ச சாப்பாடு, தெரிஞ்ச சாப்பாடு.
நான் வேற பிளான் தான் போட்டேன், இடியப்பம் சம்பளம்ண்டு யோசிச்சு பார்த்தேன்.
ம், அப்புறம் புளிகிறதா இருந்து யோசி.
இடியப்பம் புளிகிறது ஒரு பக்கம் சிக்கல், மா குழைக்கிறது ஒரு பக்கம்.
ம்
அப்போ எல்லாத்தையும் யோசிச்சுட்டு அப்படியே திருப்பி ரொட்டியை சுடுவோம்னு சொல்லிட்டு ரொட்டி சுடுறதுக்கு வந்திருக்கிறோம் என்ன. இப்போ நான் வந்து அங்கே வீட்டே இருந்து எடுத்து கொண்ட பொருட்களை வந்து எடுத்து வைப்போம். இது உப்பு கிடக்கு இதுக்குள்ள கொஞ்சம்.
ம்,
இன்றைக்கு மடிச்ச இனிப்பு ரொட்டி தான் சுட போகிறோம்.
மடிச்ச இனிப்பு ரொட்டி,
ஓ சீனியும் மடிச்ச ரொட்டி இல்லை, மடிச்ச இனிப்பு ரொட்டின்னு சொல்லலாம்.
மடிச்ச ரொட்டி.
ஏனண்டா அதுக்குள்ள உரைப்பும் வச்சு சுடலாம் தானே.
ஆ ஆ, அதான் இல்லை.
அதால் வந்து மடிச்ச இனிப்பு ரொட்டி சுட போகிறோம். அதுக்கு வந்து நான் உப்பு கொஞ்சம் சேர்க்க வேணும். இனிப்பு சாப்பாட்டுக்கு உப்பு கொஞ்சம் சேர்க்கணும். அப்போ உப்பு போத்தலோட தூக்கி கொண்டு இல்லாதானே பின்ன ஒரு கொஞ்சம் உப்பு எடுத்து கொண்டு வந்து நான் அப்படியே தண்ணியும் கொஞ்சம் கொண்டு வந்து நாங்கள் செம்புக்குள்ளே. இது தேங்காய் எண்ணெய் பொரிச்சு எடுக்கிறதுக்கு. இது வந்து சீனி.
ம்,
அப்படியே தேங்காய் பூ வந்து கிடக்கு இதுக்குள்ள. கொஞ்சம் தான் சுட போகிறோம்.
இந்த பிரியாணி நேரத்தில் இவ்வளோ தேங்காய்
பார்த்தீங்களோ சொன்ன அப்போ ஓ வேண்டி கொண்டு வருவா தானே கடைக்கு போய் ஓ பண்ணிட்டு கொஞ்சம் திருகி கொண்டு வந்தேன்.
அங்கே அவர் அதுக்கு சாப்பிட்ற அது தேங்காய் பண்ணா கொல்ல. ம், இல்லை உண்மையா பக்கத்து கடை ஒன்றுலையுமே தேங்காய் இல்லைண்ணா.
ஓ மந்தியாக்கு இல்லாட்டி பருத்துறைக்கு தான் போகணும் தேங்காய்க்கு.
ம்,
அடுத்தது வந்து வெள்ளை மா
மா கொஞ்சம் கூடித்தான் போச்சு. ஆனால் அந்த மாவுக்கு உப்பு காணுமோ தெரியல.
உப்பு காணும்.
ஆ, சப்பாத்தி சப்பாத்தி.
பரோட்டா சுட போறீங்க, சப்பாத்தி சுட போறீங்களா? அம்மாளே
அச்சோ ஆத்தே,
வாவ் சூப்பர் என்ன.
அவன் ரவி என்ன சாப்பிடன், ரவி எடுத்து சாப்பிட்றேன்.
சரி, தேங்காய் பூ வந்து இப்போ எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் அங்கே மூடி வைப்போம் என்ன.
ம், இவ்வளவும் தேங்காய் இவ்வளோ முடிய போகுது என்ன
இப்போ மாத்தண்ட வேகோஸோட குடுப்பம் கொண்டு எடுத்தேன்னா சரி, நாங்கள் தேங்காய் பூ தள்ளி வைப்போம். ஏன்னா தச்சமே முடிஞ்சாலும் தேங்காய் இல்லை, பாதிக்காரில் கொஞ்சம் திரும்பி போட்டு வச்சுக்கிட்டாங்க என்ன.
வெளியான அளவு.
ரைட், அது திண்டெல்லாம் முடியாது. இப்போ நாங்கள் வந்து இதுக்குள்ளே உப்பு விட்டு குழைப்போம். உப்பு தண்ணி விட்டு மா சாப்பிடக்கூடாது.
ம்,
ம், சீனியும் சாப்பிடக்கூடாது. ரைட், இனி இப்போ வந்து கரைப்போம் கொஞ்சம். என்ன கல்லுப்பு தான் கிடந்து எடுத்து கொண்டு நாங்கள்.
வடிவா கரைச்சா தான் இந்த மாவுக்கும் காணுமா வரும். என்ன தூரத்தில் காட்ட கொஞ்சமே தான் கிடந்த பெரிய பேசணும் இல்லை.
நீங்கள் வந்து எங்களுக்கு நல்ல சப்போர்ட் தாருங்களே.
ம்
வீடியோ கொஞ்சம் பரவாயில்ல ஓடுது முதல் நாள் வீடியோவே. அந்த பார்க்குற நல்ல உள்ளங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. அப்படியே தொடர்ச்சியாக உங்களோட சப்போர்ட்டை தாங்க.
தொடர்ச்சியாக சொல்லி கொண்டே இரு.
அப்போ தான் நாங்களும் ஒரு நல்ல நிலைக்கு இல்லாட்டிலும் ஒரு அளவான நிலைக்கு வர முடியும். என்ன
ம்
கதைங்க வந்துட்டு என்னடாலும்.
நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு எங்களுக்கு தான் தெரியும். என்ன
இப்போ வந்து வீடியோ எடுத்து கொண்டு ஆதிரா வந்து மடிக்க தவணு கொண்டு இருக்கிறார். இவர் எங்கே போகிறார் இருக்காங்க.
என்ன வாங்குவோம்?
கேக்குவாங்க.
கேக்கு வாங்குவோம்.
ரைட், இப்போ மாவுக்கு வந்து தண்ணியை ஊற்றி குழைக்க போகிறேன். சொட்டு சொட்டாக தான் குழைக்கணும். ஏனண்டா மாவுலாம் தான் எடுத்து கொண்டு வந்தாலும் திருப்பி வீட்டு ஓடணும் மா காணாட்டிக்கு.
ஆனால் கொஞ்சம் தூரம்தான், ஏதோ கள்ள மாதிரி நாங்கள் அலைஞ்சாலையும் போய் போய் வர்றேன்டா.
கொஞ்சம் தூரம் உண்டாலும் இந்த தொங்கல்லேருந்து அந்த தொங்கலுக்கு போய் அந்த தொங்கல்லேருந்து அடுத்த வீடு அப்புறம் அங்கால போகணும். ஒரு பானை, ஒரு பெரிய ஒரு பானை படம் நடக்கணும்.
ம் சில பேர்ட்ட வீடே அங்கே 10 பிறப்பு காணிக்கான்னு இருக்கும் தொங்கல்ல. அவையெல்லாம்
அது எல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். உடம்பு குறையும். என்ன
நல்ல சுகர் இருக்கா முதல்ல?
சுவர் இருக்காது.
என்னதான் அது? தாடி இங்கே பா, தங்கச்சிக்கு எடுத்து கொடு.
சரி, இந்த மாவு வந்து இப்படியே சொட்டு சொட்டு தண்ணி தண்ணியாக விட்டு விட்டு குழச்சி நல்ல பதமாக எடுக்க வேணும். என்ன அது குழச்சி
கொஞ்சம் வடிவா குழச்சி சாஃப்டாக எடுத்தா தான் இழுபடும்.
ஓ சாஃப்டாக எடுத்தால் தான் இழுபட்டு அந்த இதை வைக்க சுகமாக இருக்கும்.
ம்
அப்போ நாங்கள் ஃபுல்லாக இருக்கா குழச்சி போட்டு தொடருவோம் வீடியோவை.
ம் அப்படி இருக்கா காட்டி போட்டு குழச்சி எண்ணெய் பூசி வச்ச முடிய காட்டுவோம்.
இங்கே பாருங்க.
என்ன
ஓ ஓ
என்னண்டா?
எண்ணெய் இப்போ இல்லை, இப்போ இல்லை.
இப்போ உண்டு ஆர்வமாக நிற்கிறார் ரொட்டி ஒன்று சாப்பிட்றதுக்கா.
ம் கொஞ்சம் வளர்ந்துட்டே இருந்தானே
இப்போ நாங்கள் மாவு எண்ணெய் போட்டு பிரட்ட போகிறோம். சொட்டு எண்ணெய் போட்டு பிரட்டினான்னு காணாது, அடிக்க போகிறோம்.
அடிக்கணும். அடிக்கிற அடியெல்லாம் அப்படியே சாஃப்ட்ன்றது தெரியும்.
மாவு அந்த அடுத்த விட்ட அடிக்கிற அடியில்
ஆனா என்ன பிரச்சனை அங்கேண்டால் கீழே விழுந்தாலும் எடுக்கலாம், தட்டுகள்ல எங்கேயாவது விழுந்தாலும் இங்கே எடுக்க இயலாது.
இங்கே எப்படி கையை வச்சு கொண்டா அடிக்கணும், இல்லாட்டி பறந்து போய் வெளியால போச்சிடும் மண்ணுக்குள்ள.
சிறுவன் அடுப்புக்கு விழுந்துடாதீங்க, சித்தி ஒருக்கா விழுந்தவா.
ம் சரி, மா வந்து ஓரளவு பதத்துக்கு எடுத்தாச்சு. ஓரளவு இல்லை, நல்ல பதத்துக்கு எடுத்தாச்சு.
இதோ குத்துறோ குத்துறோ, நீ உந்த குத்து கல்லு குத்தின மாதிரி குத்தினா இந்த சப்பாத்தி பறந்த.
எண்ணெய் ஊற்றி பிரட்டியா கூட.
இல்ல இல்ல, அது தண்ணி பிழைக்க விட்டு.
சரி, எங்களோட அடுப்பு வந்து நல்ல வடிவு அம்மா வந்து மூட்டை ரெடியாகி தந்துட்டு போயிட்டா. நாங்கள் வந்து இப்போ இதுக்குள்ள தேங்காய் எண்ணெய் விட்டு கொதிக்க விட போகிறோம். ரைட், எண்ணெய் சூடாக நாங்கள் இஞ்சால அதுக்கிடையில் ரொட்டியை போட்டு பொரிச்செடுக்கலாம். நாங்கள் வந்து எண்ணெய் அந்த பக்கம் கொதிச்சு கொண்டிருக்குது. அடுப்பு வந்து அவ்வளோ விசாலமாக எரியலை.
அது இன்றைக்கு புதுசு இல்லை.
அதால் வந்து ஓ இன்றைய புதிய நிலம் நாடி குப்பைண்டா மூலம் அடுப்புண்டா கொஞ்சம் கஷ்டப்படுது.
ஆனால் குப்பை வேண்டாம் மூலம்
இப்போ நாங்கள் இதுக்குள்ளே தேவையான சீனியை போட்டு கலப்போம். என்ன தேங்காய் பூக்கு தேவையான சீனியை போட்டு சேர்ப்போம்.
சர்க்கரை வேண்டாம் இன்னும் நல்லா இருக்கும்.
சர்க்கரை இன்னும் நல்லா தானே இருக்கும். வேண்ட போமண்டா அதுக்குள்ள இடிமுழக்கமாக கிடக்கு.
பயரும் கொஞ்சம் போடலாம்.
எங்கேண்டு போடுறது? இன்றைக்கு ஆட்டுக்கு மேசும் இல்லை ஒன்றும் இல்லை.
பயரும் போடலாம். அதே
ஓ, அதுக்குள்ளே பயிரும் போட்டு சர்க்கரையும் போட்டு தேங்காய் பூவும் போட்டு அப்படியே மடிச்ச ரொட்டி சுட்டு போட்டுதுன்னா அந்த மாதிரி இருக்கும்.
மோதவ மாதிரி இருக்கும்.
இப்போ நாங்கள் தேங்காய் பூவும் சீனியும் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம்
நாங்கள் ஒரு நாளைக்கு இந்த மோமோஸ் செய்து பார்ப்போம் இந்த அடுப்பில்.
அப்படின்னு.
இந்த இந்தியாக்காரர் இந்தியான்னு சொல்லலாம், வெளிநாட்டு சாப்பாடு உண்டு.
இப்போ வந்து ஒரு ரொட்டி வந்து இழுத்து பார்த்தது மாப்பிள்ளை சுட்டு சரியாண்டு. ஆனால் அது நல்லா சரியாக வந்துட்டு.
எவ்வளோ வருது.
சரி, இதுக்குள்ள வந்து நாங்கள் எங்கட
ரொட்டிக்கும் உங்களுக்கும் நிறைய கதைகள் பந்தங்கள் அடங்கி இருக்கும். அதை சொல்லலாம், நல்லா இருக்கும்.
ரொட்டி என்ன இப்போ கொத்து ரொட்டி, கொத்து சரி கொத்து ரொட்டியே விடுங்க.
ம்
ரொட்டியும் சம்பளம் வச்சு அதோட வந்து ரைஸுகள் பிரியாணிகள் அப்படி இப்படி நிறைய வச்சாலும் அதுக்கு நான் எடுக்கிற சாப்பாடு அந்த ரொட்டியாக தான் இருக்கும்.
ம் அதான் கேட்குறேன்.
அவ்வளோ விருப்பம். ஏன்னா செய்கிற சுகமும் கூட. அதை விட ஒரு பெரிய அனுபவம் என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு நாள் அங்கே அச்சுவேலியில பெரியம்மாக்கள் வீட்டு ஏதோ ஒரு நிகழ்வு.
ம்
அப்போ வீட்டே இருந்து அம்மா தங்கச்சி எல்லாரும் போடணும், அக்கா எல்லாரும் போயாச்சு. அப்போ நான் தனியாக தான், நானும் ஒண்டோட்டாக்காக்கள் அந்த சின்ன பிள்ளையால நின்ற நாங்கள். அப்போ நிற்கக்குள்ள எங்களுக்கு திடீரென்று ஒரு பசி கொண்டு வந்துட்டு, அப்போ அதுக்கே இருந்த மூத்தாள் நான் மட்டும்தான்.
பச்சை ரொட்டி சுட்டு கொடுத்தது. ஆ சொன்னவன். ம்
அப்போ சரி யோசிச்சு ரெண்டு தான் ஃபர்ஸ்ட் டைம் ரொட்டி சுடுறேன். சரி வாங்கூட நாங்கள் ரொட்டியை சுட்டு சாப்பிடுவோம்ன்ட்டு போய் ரொட்டியை சுட்டா இல்லை அவ்வளோ அவ்வளோ மொத்தத்தில் அவ்வளோ பச்சை ரொட்டி எல்லாரும் பிள்ளைங்க படுத்து முடிச்சாச்சு.
பச்சை ரொட்டியா? ஆனால் உண்மையா என்ன விஷயம்னு சொன்னால் ரொட்டி சாப்பிட்டா பசிக்காதுண்ணே, அதுவும் ஒரு விஷயம் இருக்கு.
ரொட்டி சாப்பிட்டா பசிக்கு அது ஒரு இதாக இருக்கும். அதை விட நான் அந்த ஆட்டமா ரொட்டி ஒன்று பண்ணி சாப்பிட்றேன். ஆட்டா மாவில் சுட்டு சாப்பிட்றது அது பச்சை காய்ச்சல் கைக்கும் தானே என்ன செய்யற, கொஞ்சம் நம்ம அந்த பசி எடுக்காது.
ஆ பச்சை கச்சை. ஆ
அப்போ உடம்பு குறைப்பு பண்ணுற ஒரு பிளான்ல கொஞ்ச நாளை தின்றுதான், அதை தின்போம் இதை தின்போம்.
அது என்ன, ஒரு நேரம் ஆட்டாமா சாப்பிட்டுட்டு அடுத்த நேரம் நல்லா வட்டி வாட்டு கோப்ப சோறும் நல்ல கறியெல்லாம் போட்டு சாப்பிட்டா அந்த ஆட்டா மாவுல குறைஞ்சது இதில் நல்லா கூடிடும்.
இதுல ஏத்துமே என்ன?
வடா கட்டணும்.
கொஞ்சம் குறைக்கத்தான் வேணும். கட்டாருக்கு போய் ஒரு வருஷத்தால வரைக்கும் கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு தான் போகணும்.
அப்போ குறைச்சிடலாம்.
அப்ப அது என்ன கருத்துண்டா, இஞ்சால சமைக்கணுமாம், என்ன வேணுமென்றாலும் வேண்டி சமைக்கணுமாம், சமைச்சு சாப்பிடணுமாம். அங்க அவே சமைச்சு தர நீ இருந்து திண்டு தானே இவ்வளோ வீங்கி போனே. அப்படி ஒரு கருத்து வருது இடைக்கால.
அப்படி என்றும் சொல்லலாம். ஆனால் சமைச்சு தின்றாலும் சில பேருக்கு உடம்பு அது சில பேருக்கு குறையாதுன்னு.
நான் என்ன சின்னல்ல பார்த்தாக்க உடம்புன்னு சொல்ல மாட்டேன் என்ன. இப்ப கொஞ்சம் கூடித்தான் போட்டு தான் நான் சின்னல்ல இருந்தே உடம்பு தான். அதால உடம்ப வந்து அந்த பெருசா
எங்கண்டா குடும்பத்தில் கணக்கெடுக்கல அது ஏண்டா ஒரு சிலர் இருக்கணும் உடம்பா.
எങ്ങനെ பரம்பரைக்கு இருக்கு என்ன கொஞ்சம் குறைக்க சும்மா ட்ரை பண்ணி பாக்குறதான். குறைஞ்சா நல்ல, குறையாட்டி நாங்கள் என்ன செய்யறது?
ஆரோக்கியமாக இருந்தால் சரி உடம்புண்டா.
உடம்பு வருத்தம் இல்லாம ஆரோக்கியமா இருந்தா ரைட், அவ்வளவுமே காணும்.
ஆனால் அது நெல்ல மொத்தம் அதுவாக சாப்பிட்றது நானே பிடிச்சி தந்திருக்கலாம் போல.
சி உள்ளுக்க நிறைய வச்சுக்கிடாக்கு நல்ல இனிப்பா இருக்கு.
நிறைய வச்சாலும் வேகணுமே.
வேகமா.
ஆனால் இதில் சப்பாத்தின்றது போய்க்கதை பூரி மாதிரி சுட்டு.
சரி, நாங்கள் எல்லாத்தையும் இருக்கா பிடிச்சி போட்டு பொறிக்கைக்குள்ள எடுப்போம் என்ன. சரி, நாங்கள் வந்து எல்லாம் பிடிச்சி வச்சாச்சு இந்த மாவெல்லாம். இருங்க ஒருத்தி. இனி நாங்கள் சுட்டு சுட்டு எடுக்க போறோம் என்ன.
சுட்டு சுட்டு கொடுக்கணும்.
எண்ணெயும் நல்ல வடிவாக கொதிச்சுட்டு போடுவோம் என்ன. ஒன்றுண்டா தானே எடுக்க வேணும். சித்திக்கு தண்ணி செம்ப கண்டா காணும், அவ்வளோ தானே. எண்ணெய் நல்லா பொங்கிட்டு என்ன.
ஆனால் இல்லை அப்படி ஒன்று இல்லை டக்கண்டு பிரட்டோனும் கறி போடும்.
தண்ணி சுவையை கேமராமேன் பறந்து பறந்து எடுக்கிறா.
நான் புள்ளியோடியே இருந்தெடுத்து நான் இப்போ கொஞ்ச நேரம்.
இந்தியாவில இருக்க வந்தா தான் சுகமே. நல்லா ஐயத்தில் அடுக்கணிகளோட வடிவா சுகமா செய்யலாம் வீடியோ. சித்திக் ரொட்டி சாப்பிட இருக்கிறீங்க ரெடியா?
ஆளையே கூட
அலையக்கூடாது, அலையக்கூடாது. பாரம் பாரம் சட்டிக்கு கொதிக்குது அடுப்பெரியா. எங்க நெருப்பட்டி
அடுப்பிஞ்சு எரியுது காணும்.
எரியுது?
நல்லா எரிச்சான்னு வந்து கறி.
தங்கச்சி தண்ணி கொஞ்சம் தட்டான் கொடுங்க. கதைங்க ஒன்று பார்த்து கொண்டு இருக்கிறீங்க.
ரொட்டி ஆச்சோ அரை லிட்டர் எண்ணெய். இப்போ தேங்காயும் பிள்ளையண்டு தேங்காய் எண்ணெயும் பிள்ளை. அதில் தேங்காய் எண்ணெயை கிள்ளி ஊற்றி எரிபடுது.
சூப்பராக இந்த பொன்னிறமா பொரிஞ்சு கொண்டு வருது. நான் கிள்ளி ஊற்ற சொட்டு தான் ஊற்றினேன்.
அது வாய் விட்டுடுது.
ஆவண்டிட்டு
டக்குன்னு எடுக்கிறது நல்ல வேண்டாம். அந்த தேங்காய் வந்தால் கறி போடும்.
ரைட், நாங்கள் இதை வந்து பொரிஞ்சிட்டுது எடுப்போம். ஆவண்டிட்டு இருக்கா.
ரொட்டி ஆவண்டிடு.
சரி, என்ன அந்த பக்கம் நல்ல வடிவாக கிடந்தது, இப்போ இந்த பக்கம் சப்பண்டு
அது இப்போ என்ன பிரச்சனைடா, உள்ளெடுத்தினால் அந்த இது வடிக்க பார்க்கு.
அப்படியே கிடந்து புரிஞ்சாச்சு தானே.
இன்னும் கொஞ்சம் செட்டப் பண்ணாம வந்துட்டோம். விறகுகள்
நான் வேறொரு வீடியோவுக்கு தான் பிளான் போட்டு கொண்டு இருந்தது.
இல்லாட்டி ரெண்டு மூணு
அந்த வாய்ப்பு வந்து கொஞ்சம் தவறி விட்டுது, நழுவிட்டு.
நழுவிட்டுது.
நாளைக்கு தான் அந்த வீடியோ வரும். அப்போ அதால் திடீரெண்டு செட்டப் பண்ணது.
ஆனா அது உண்மையா நல்லா இருக்கும். பான் வாங்கி தரேன்டே. எங்க பான்? எங்க வாங்கி தரேன்டே?
எங்கே இருக்கு
கைது வாங்கிட்டு கொண்டு வருவேன்.
வாங்கி தருவியே? ஆ சரி பாப்போம்.
சித்திக்கு? சொண்டு மாறிட்டோ, நல்லா மாறிட்டோ.
யாரோட செய்து
அண்ணா அண்ணா
சார்? உண்மையோ?
அப்படி சொல்லக்கூடாது, ரெண்டு பேரும் தானே விளையாட விழுந்து உடைஞ்சது.
நீ தான் ஓடி, நான் நின்று நான் பக்கத்துல போய் சொல்லக்கூடாது. யாரோட செய்து?
அக்கா அண்ணா அக்கா வந்து.
அக்கா வந்து சரிக்கு.
வச்சிருங்க பொச்சில். சரி,
சரி, இது வந்து நான் நேற்று மிச்சம் நடுவ மண்டு ரெண்டே தான் ஃபுல்லாக நட்டு முடிஞ்சது. எல்லாம் கொஞ்சம் வடிவாக நட்டு, இது வந்து கமுகு கண்டு நட்டு ஃபுல்லாக பாத்தி எல்லாம் செட் பண்ணி விட்டு கிடக்கு.
படிப்படியான வளர்ச்சி.
இதுன்ற படிப்படியான வளர்ச்சி, மரம் வளர்றது தெரியும் தானே. சும்மா எங்களுக்கு ஒரு ஞாபகத்து மாதிரி இருக்குமெண்டுட்டு இதை நாங்கள் சும்மா எடுத்து விடுவோம். அப்படி எங்காலையும் வந்து இதுலேயே ஒரு தென்னம்பிள்ளை வைக்கிறதா ஒரு பிளான் உண்டு. அது வெட்ட வெட்ட கிடங்குவோ கிண்டு போடாமல் கிடக்குது. அப்படியே தண்ணி ஊற்றி ஊற்றி வெள்ளனை ஊற்றிட்டு போனோன்னா இப்போ கொஞ்சம் வட்டி போட்டு நீ தண்ணியை ஊற்றிட்டு நாளைக்கு தான் இதுவும் வைக்கலாம். மற்ற மாங்கண்டு வந்து அது வந்து இந்த தண்டெல்லாம் சின்ன இருக்கிற நாடி தச்சில காத்தடிக்க முறிஞ்சு போட மாட்டேன். அம்மா தென்னை மட்டை வச்சு நல்லா சூப்பராக கட்டி விட்ருக்குறோம். அங்கெல்லாம் வச்ச மரங்கள் அப்படியே தான் இருக்குது. சரி, எங்கண்ட ரொட்டி வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டேன்னு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி பொரிச்சு பொன்னுரம் எடுத்து வச்சிருக்கிறோம்
கொஞ்சம் வெள்ளையா அடிக்குது அந்த வெளிச்சத்துக்கு.
வெளிச்சத்துக்கு என்ன. சரி, நாங்கள் என்ன செய்வோம் இனி? எதுவும் கடிக்க வேண்டாம்.
உண்டை கட்டிச்சு காட்ட போறீங்களோ? ஆனால் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறீங்கன்னு தெரியுது வாயில்.
அது இது தேங்காய் பூ மிச்சம் ஒரு சொட்டு கிடந்தது. அப்போ நானும் சித்திக்கும் சொட்டு சொட்டா பங்கிட்டு சாப்பிடுனாங்க. வேறு எதுவுமே என்ன கேட்க விரும்புறீங்களோ?
நான் கேட்க விருப்பையில மக்களுக்கு தான் அடிக்கடி ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்.
ஓ, எல்லாரும் எங்கள்ட வீடியோ பார்க்குறாங்களோ எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அதை விட எங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அப்போ நீங்கள் எல்லாரும் பார்க்குறார்கள் பார்க்கணும். முன்னுக்கு சொல்லலையோ தெரியல, கடைசியாக சொல்லிட்டு அப்படியே தட்டி விட்டு வீடியோ முடிஞ்சானேன்ட்டு போகாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
டாட்டா கூட.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். இதோட எங்கள்ட காணொலியை நாங்கள் நிறைவு செய்து கொள்கிறோம். நன்றி.